வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை என்று நாம சிந்திக்கிற தலைப்பு பிரம்ம வித்தை அப்படின்னா என்ன?
வாழ்க வையகம், வாழ்க வையகம்,
ஏற்கனவே பிரம்மத்தை பத்தி சொல்லிட்டாங்க. அந்த பத்தி தான் கொஞ்சம் விளக்கமா நாம பிரம்ம வித்தைனா என்னன்னு பார்க்க போறோங்க.
வாழ்க வளமுடன்.
அது என்னன்றத பார்க்கலாம். அந்த பிரம்ம வித்தை அப்படின்றது சுவாமிஜி 1389வது பாடல் ஞானக்களஞ்சியம் என்ற பாடல்ல அழகாக கவிதைகள்ல சொல்லியிருக்காருங்க.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.
ஒரு தடவை அதை வாசிக்கிறேங்க. வித்தை என்றால் பிரம்ம வித்தை உயர்வதாகும், வேதாந்தம் பேசுவதால் கிட்டிடாது, அத்துவிதமாகி அவன் எங்குமாகி அணு முதலாய் அண்டங்களாகி தாங்கும், சுத்த வெளி சூனியமாய் நிறைந்த தன்மை சூட்சுமமாய் அனுபவமாய் அறிந்து நிற்கும் தத்துவத்தின் முடிவான தானே ஆன தன்னை அறிந்த வித்தை அது, தர்க்கம் வேண்டாம் அப்படின்னு அவர் பாடல்ல எழுதியிருக்காங்க.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். வாழ்க வையகம், வாழ்க வையகம்,
அப்ப பிரம்ம வித்தை அப்படிதாங்க தலைப்பு.
வாழ்க வளமுடன்.
முதல்ல வித்தைனா என்னன்றத சிந்திக்கலாங்க.
வாழ்க வையகம்,
வித்தைனா அப்படின்னு சொல்லணும்னா ஆங்கிலத்துல சொல்லணும்னா அது மேஜிக் அப்படின்னு நம்ம சொல்லுவோம்.
வாழ்க வையகம்,
அப்ப வித்தை என்பதுக்கு என்ன டெபனிஷன் கேட்டீங்கன்னா, ஏதேனும் ஒரு கலையில் பாண்டித்யம், திறமை பெறுதல் அப்படின்றது வித்தை எனப்படுகிறது அப்படின்னு சொல்றாங்க.
வாழ்க வளமுடன். வாழ்க வையகம்,
இந்த வித்தைகள்ல பல வகை உண்டு. அது என்னன்னு கேட்டீங்கன்னா, செப்பிடு வித்தை, மாய வித்தை, கண்கட்டு வித்தை, இன்னும் நிறைய இருக்கு.
வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.
மூணு தான் நான் எடுத்துட்டு இருக்கேன். செப்பிடு வித்தை அப்படின்னா என்னன்னு கேட்டீங்கன்னா, செப்பிடு வித்தை என்பது யாராலும் செய்ய முடியாததை ஒன்றை செய்து பார்வையாளர்களை மகிழ்விப்பது.
வாழ்க வையகம், வாழ்க வையகம்,
இது நாட்டுப்புற கலைகளில் ஒன்று.
வாழ்க வளமுடன்.
அடுத்தது மாய வித்தை. மாய வித்தைனா மேஜிக் அப்படின்னு நம்ம சொல்லுவோம் ஆங்கிலத்துல.
வாழ்க வையகம்,
இது என்னன்னு கேட்டீங்கன்னா, இல்லாததை இருப்பதாக காட்டுவது, இருப்பதையும் இல்லாததாக காட்டுவது.
வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.
இதுதாங்க மாய வித்தை. கண்கட்டு வித்தை. கண்கட்டு வித்தைன்னா கண் எதிரிலே நம்ம பார்க்கும் நேரா பாக்குறோம், நம்ம கண்ணால பாக்குறோம், அதான் கண் எதிரிலே சில பொருட்களை தோன்றுதல்.
வாழ்க வையகம், வாழ்க வையகம்,
நம்ம அந்த பொருட்களை எல்லாம் பார்த்தே இருக்க மாட்டோம்.
வாழ்க வளமுடன்.
அது அப்படியே திடீர் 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 அப்படியே சில பொருட்கள் தோன்றும். அல்லது சில பொருட்கள் நம்ம கண்ணால பார்த்துட்டே இருப்போம், திடீர்னு மறைஞ்சிரும்.
வாழ்க வையகம்,
அந்த மாதிரி செய்யக்கூடிய கலையை என்ன சொல்றாங்க?
வாழ்க வையகம்,
கண்கட்டு வித்தை அப்படின்னு சொல்றாங்க. சரிங்க. அப்ப வித்தை என்ற சொல்லுக்கு என்ன அர்த்தம் கேட்டீங்கன்னா, வியப்படைய செய்யும் வகையில் நிகழ்த்தப்படும் செயல்.
வாழ்க வளமுடன். வாழ்க வையகம்,
அது நமக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கும். இதெல்லாம் பார்க்க பார்க்க இது எப்படி இவங்க அந்த மாதிரி பண்றாங்க, வியப்பா இருக்கும், ஆச்சரியமா இருக்கும், அதிசயமா இருக்கும்.
வாழ்க வையகம்,
அப்ப அந்த மாதிரி இந்த நிகழ்ச்சியை அவங்க நிகழ்த்துவாங்க.
வாழ்க வளமுடன்,
அதுதான் அது வந்து சாகசம் அப்படின்னு வடமொழியில சொல்லுறாங்க.
வாழ்க வையகம்,
சரிங்க, இப்பொழுது நம்ம பாடலுக்கு வருவோம். மேலே சொன்ன அனைத்துக்கும் மேலான வித்தைன்னு ஒண்ணு உண்டு.
வாழ்க வையகம்,
இதெல்லாம் ஒண்ணுமே இல்லைங்க, இந்த வித்தையெல்லாம் ஒண்ணுமே இல்லை. இதுக்கும் மேலாக ஒரு வித்தை இருக்கிறதுங்க.
வாழ்க வளமுடன்,
அதுக்கு பேர் என்னன்னு கேட்டீங்கன்னா பிரம்ம வித்தை அப்படின்னு குருமகன் சொல்லுகிறார்.
வாழ்க வையகம்,
பாடல வித்தை என்றால் பிரம்ம வித்தை உயர்வதாகும்.
வாழ்க வையகம்,
அதுதாங்க உயர்ந்த வித்தை, அதுதாங்க மிக சிறந்த வித்தை.
வாழ்க வளமுடன்,
அப்படி மத்ததெல்லாம் நம்ம இப்ப சொன்னோமே அதெல்லாம் வித்தையில வித்தை தான் சேர்த்தி தான் அதையும் வித்தைன்னு எடுத்துக்கலாம்.
வாழ்க வையகம்,
அதை விட மிக உயர்ந்தது பிரம்ம வித்தை. அப்ப இந்த பிரம்ம வித்தையை நாம் என்ன பண்ணணும்?
வாழ்க வையகம்,
கற்றுக்கொள்ள வேண்டும், உணர வேண்டும். கற்றுக்கொள்வது மட்டும் இல்லாம உணர வேண்டும்.
வாழ்க வளமுடன்,
அப்ப அந்த உணர்ந்தாதான் அது எவ்வளவு பெரிய வித்தை என்று நமக்கு தெரியும்.
வாழ்க வையகம்,
சரிங்க, பிரம்ம வித்தை என்றால் என்ன, அதை வந்து நம்ம சிந்திக்க இருக்கலாங்க.
வாழ்க வையகம்,
அப்படின்னா என்ன அப்படின்ட்டு அவர் கவிதையில சொல்றார். அத்துவிதமாகி அவன் எங்குமாகி அணுமுதல் அண்டங்களாகி அப்படின்னு சொல்றாருங்க.
வாழ்க வளமுடன், வாழ்க வையகம்,
அத்துவிதமாகி அப்படின்னு சொல்லும்போது அத்வைதம், இது ஆதிசங்கரர் அருளிய ஒரு தத்துவம்.
வாழ்க வையகம்,
அத்வைதம் அப்படின்னு என்னன்னு கேட்டீங்கன்னா எல்லாம் ஒன்றே, அது எல்லாமே ஒண்ணுதான்.
வாழ்க வளமுடன்,
அத்வைதம்னா தெய்வம் ஒன்றே, மெய்ப்பொருள் ஒன்றே, பிரபஞ்சம், கோள்கள், அண்டங்கள், உயிரினங்கள் எல்லாமே ஒரே மூலத்தில் தோன்றியவைதான்.
வாழ்க வையகம், வாழ்க வையகம்,
அதுதாங்க அத்வைத கருத்து.
வாழ்க வளமுடன்,
அத்வைதம்னா எல்லாம் ஒன்று. இதுக்கு வந்துங்க நம்ம ஒரு day to day life example சொல்லலாங்க.
வாழ்க வையகம்,
இப்ப வந்து தங்கம், கோல்டு, அதை எடுத்துப்போங்க உதாரணத்துக்கு.
வாழ்க வையகம்,
அதுல என்ன செய்யறோம், நம்ம பல ஆபரணங்களை செய்யறோம் இல்லைங்களா? வளையல் செய்யறோம், அப்புறமா செயின் போட்டுக்கிறோம், அப்புறம் காப்பு அணிந்து கொள்கிறோம், மோதிரம், இதெல்லாம் நம்ம செய்து கொள்கிறோம்.
வாழ்க வளமுடன், வாழ்க வையகம்,
அப்ப இந்த தங்கத்திலிருந்து வந்ததை வளையல், செயின், காப்பு, மோதிரம் அப்படின்னு நம்ம ஒரு பல பேர்களை கொடுக்கிறோம்.
வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்,
பல பேர்களை கொடுக்கறதுனால அது வெவ்வேறு மூலத்திலிருந்து வந்தவை அல்ல.
வாழ்க வையகம்,
இது எல்லாத்துக்குமே மூலம் எதுன்னு கேட்டீங்கன்னா தங்கம் தானே. தங்கம், அந்த தங்கம் என்ற ஒரே பொருளில் இருந்துதான் பல ஆபரணங்கள் வந்துள்ளது என்பதை நாம் தெரிந்து கொள்கிறோம்.
வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்,
அடுத்த எக்ஸாம்பிள் சொல்லலாங்க, களிமண். அந்த களிமண்ல இருந்து பல பொருட்களை நாம செய்கிறோம்.
வாழ்க வையகம்,
அதாவது பொம்மை செய்யறோம், பானைகள் செய்யறோம், குழந்தைகளுக்கு விளையாட்டு பொருட்களை செய்யறோம்.
வாழ்க
இவைகளுக்கெல்லாம் எது மூலம்? களிமண் தானே.
வாழ்க
களிமண்ல தானே எல்லாமே வருது, அதுல இருந்து தானே பல பொருட்கள் வருகிறது இல்லைங்களா? அதனால இதை நாம தெரிஞ்சுக்கிறோம்.
வாழ்க
ஆக மூலம் எது என்றால் களிமண் தான். அப்புறம் மூன்றாவதாக, இப்பதாங்க தீபாவளி முடிஞ்சிருக்கு.
வாழ்க வையகம்,
அப்ப இந்த தீபாவளியில நிறைய பலகாரம் எல்லார் வீட்லயும் பண்ணிருப்பாங்க. அதுக்கு என்ன மூலம் எது?
வாழ்க வளமுடன்,
அரிசி மாவு தான். அந்த அரிசி மாவுல முறுக்கு பண்றோம், முள்ளு முறுக்கு பண்றோம், பணியாரம் பண்றோம், இன்னும் என்னென்னவோ அந்த அரிசி மாவுல பண்றோம்.
வாழ்க வையகம்,
அப்ப எல்லாம் பலவிதமான பேர்களை கொண்ட பலகாரம் பண்ணினா கூட, அதை செய்தா கூட அதற்கு மூலம் எது?
வாழ்க வையகம்,
அரிசி மாவு தான்.
வாழ்க வளமுடன்,
அப்ப இதை எதுக்கு நாம சொல்ல வரோம்? அது போலவே எல்லா தோற்றத்திற்கும் மூல காரணம் சுத்த வெளியே, இறை வெளியே.
வாழ்க வையகம், வாழ்க வையகம்,
இதுதாங்க மகர்ஷியினுடைய இறை தத்துவம். எல்லா தோற்றம் பிரபஞ்ச தன்மாற்றமும் சுத்த வெளிதான் காரணமாக இருக்கிறது.
வாழ்க வளமுடன்,
உயிரின தன்மாற்றத்தை எடுத்துக்கொள்ளுங்க, அதுதான் சுத்த வெளிதான் மூலமாக இருந்துள்ளது.
வாழ்க வையகம்,
1லிருந்து 5வது உயிரினம், 6வது உயிரினம் மனிதன், எல்லாமே சுத்த வெளியிலிருந்து தான் வந்தவை.
வாழ்க வையகம்,
இதுதாங்க மகரிஷியினுடைய இறை தத்துவம்.
வாழ்க வளமுடன்,
இதைத்தான் அத்வைதம் அப்படின்னு சொல்றார். அவர் அத்வைதத்தை பத்தி பல பாடல்கள் எழுதியிருக்காருங்க ஞான களஞ்சியத்துல.
வாழ்க வையகம்,
அதெல்லாம் கூட ரொம்ப நல்லா இருக்கும். அப்ப இதனைத்தான் என்ன சொல்றார் ஆதிசங்கரர்?
வாழ்க வையகம்,
பிரம்மம் அப்படின்னு சொல்றார். இயேசுநாதர் பிதா அல்லது தந்தை, நபிகள் அல்லாஹ், மகாத்மா காந்தியடிகள் சத்தியம், வள்ளலார் அருட்பெருஞ்சோதி அப்படின்னு சொல்றாங்க.
வாழ்க வளமுடன், வாழ்க வையகம்,
அப்ப இந்த மகான்கள்லாம் வெவ்வேறு பெயர்கள் சொன்னா கூட எல்லாருமே கூறியது என்னன்னு கேட்டீங்கன்னா, எல்லா இடத்திலும் நீக்கமர நிறைந்திருப்பது எது?
வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்,
சுத்தவெளி.
வாழ்க வையகம்,
நீக்கமர நிறைந்திருப்பது எதுவோ அதுதான் மூலம், அதுதான் பிரம்மம். இதுதாங்க அத்வைத.
வாழ்க வையகம்,
அத்துவிதமாகி அவன் எங்குமாகி, என்ன அழகா சொல்றார் பாருங்க குருமகன். அப்ப இதுதாங்க அத்வைத கருத்தை சொல்லுது.
வாழ்க வளமுடன்,
அவன் எங்குமாகி அணு அண்டங்களை தாங்கும் சுத்த வெளி சூனியமாய் நிறைந்த தன்மை அப்படின்னு மகரிஷி சொல்றாங்க.
வாழ்க வையகம்,
சரிங்க, இதைத்தான் இந்த அத்வைத கருத்தை தாங்க எல்லா சித்தர்களும் சொல்லியிருக்காங்க.
வாழ்க வையகம்,
திருமூலர் என்ன சொல்றாருன்னு கேட்டீங்கன்னா, ஒன்று அவன் தானே அப்படின்றார்.
வாழ்க வளமுடன்,
மாணிக்க வாசகர் அவர் 63 நாயன்மார்களில் ஒருவர், நால்வரில் ஒருவர்.
வாழ்க வையகம்,
ஏகன் அநேகன் இறைவன் அடி வாழ்க.
வாழ்க வையகம்,
ஏகன், ஏகன்னா ஒண்ணு, அவன் தான் எல்லாம், அநேகன்னா பல.
வாழ்க வளமுடன்,
அப்ப அந்த மாணிக்க வாசகர் அதை சொல்றாருங்க. அப்புறம் அப்பர் சுவாமிகள், அவரும் நால்வரில் ஒருவர்.
வாழ்க வையகம்,
அவரும் 63 நாயன்மார்கள்ல ஒருத்தர் தாங்க.
அப்ப எல்லாமே அவர் என்ன சொல்றார்? பிரம்மத்தின் வெளிப்பாடு. அவங்க எல்லாம் அதை உணர்ந்திருக்காங்க. அந்த பிரம்மத்தை பத்தி அவங்க எல்லாம் உணர்ந்த சித்தர்கள், அவங்க எல்லாம் உணர்ந்திருக்காங்க. இரு நிழலாய் தீயாகி நீருமாய் இமயமாய் எரியும் காற்றாகி அப்படின்னு அவர் பாடுறார். அப்புறம் ஏகம் தேவ அப்படின்னு சொல்லி இறைவன் ஒருவரே என்று சான்ஸ்கிரிட்ல சொல்றாங்க. சர்வ வியாபி, இதுவும் வடமொழிதாகும், எங்கும் நிறைந்தவன். ஏகம் சத் பகுதா நதி ரிக்வேத சொல்லுது. ஆக எல்லாருமே சொல்றது எதுன்னு கேட்டீங்கன்னா அந்த பிரம்மத்தை பற்றி தான் அவர்கள் புகழ்கிறார்கள். சரிங்க, இப்ப வந்து எல்லாமே ஒன்றுதான், எல்லாமே பிரம்மம் தான் மூலம், எல்லாமே வந்து பிரம்மத்தினுடைய வெளிப்பாடு அப்படின்னு நாம வந்து அவரோட பாடல் மூலமா நாம வந்து தெரிஞ்சுக்கிட்டோங்க. சரி, இப்ப எல்லாமே பிரம்மம் தான் அப்படி சொல்லும் பொழுது பிரம்மத்தை தவிர வேற எதுவுமே இல்லை அப்படி இதை எப்படி உணர வேண்டும்? ஏன்னா அதை நாம உணரணும் இல்லைங்களா? அதை தெரிந்து கொள்ளணும் இல்லைங்களா? அப்ப எப்படி உணருது? அதுக்கு ஆன்சர் கொடுத்திருக்காரு. இப்ப கவிதையில பதில் கொடுத்திருக்காரு. சூட்சுமமாய் அனுபவமாய் அப்படின்னு கொடுத்திருக்காரு. இதை எப்படி உணரணும்? தவம் செய்யணுங்க. நாள்தோறும் தவம் செய்யணும். மன அலைச்சூழலை குறைத்து குறைத்து மனம் ஒடுங்க வேண்டும். அவ்வாறு ஒடுங்கும் பொழுது எல்லாமே இறைநிலையிலிருந்து தான் வந்துள்ளன என்பதை நாம வந்து சூட்சுமமாக நமக்கு உணர முடியும். அந்த தவத்திலே நமக்கு வந்து தெரியும், சூட்சுமமாக உணரலாம் அப்படின்னு தெரியும். அனுபவமாய் அப்படின்னா என்னங்கன்னு கேட்டீங்கன்னா நமக்கு வந்து ஒரு எக்ஸாம்பிள் சொல்லலாம். அதாவது எல்லாருக்குமே இந்த அனுபவம் வந்திருக்கும். ஏன்னா நம்ம என்னைக்காவது ஒரு நாளைக்கு வாழ்க்கையில ஒரு இக்கட்டான சூழ்நிலை ஏற்படுதுன்னு வச்சுக்கோங்க. அப்ப அந்த இக்கட்டான சூழ்நிலையில வந்து இறைநிலை நமக்கு அருள் புரிவது போல, அருளை காட்டுவது போல, நமக்கு உதவுவது போல அனுபவத்தால் உணர்கிறோம். அதுல இருந்து என்ன தெரிகிறது? இறைநிலை இல்லாத இடமே இல்லை, பிரம்மம் இல்லாத இடமே இல்லை அப்படின்னு நமக்கு தெரிந்து கொள்கிறோம். ஏன்னா இதுக்கு இன்னொரு சின்ன எக்ஸாம்பிள் கூட சொல்லலாங்க, அனுபவமாய் உணர்தல் அப்படின்னு சொல்லிட்டு. இப்ப சர்க்கரையும் இனிப்புதாங்க, கல்கண்டும் இனிப்புதாங்க. ஒருத்தர் நம்ம கிட்ட வந்து கேக்குறாங்க, ஏங்க ரெண்டுமே இனிப்புன்றீங்க, சர்க்கரையோட இனிப்பு எப்படிங்க இருக்கும், அப்புறம் கல்கண்டோட இனிப்பு எப்படிங்க இருக்கும் அப்படின்னு கேட்டா நம்மால சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது. அனுபவித்து பார்த்தாதான் தெரியும். நீங்க சாப்பிட்டு பாருங்க, உங்களுக்கு நீங்களே உணர்வீங்க. அப்படிதானே நம்ம பதில் சொல்ல முடியும் இல்லைங்களா? அது போலவே பிரம்மத்தை உணர்வதற்கு எது உதவுகிறது அப்படின்னு கேட்டீங்கன்னா தவம், தற்சோதனை, இவைகள் தான் மூலமாக அந்த பிரம்மத்தினுடைய தோற்றம், பிரம்மத்தினுடைய பிரம்மன் மூலம், அப்ப பிரம்மத்தின் வெளிப்பாடு எல்லாமே நமக்கு தெரிய வருகிறது, உணர வருகிறது. சரிங்க, அடுத்தது என்ன வித்தை? அதுவும் இந்த பாடல வருகிறது பாருங்க. அந்த கவிதையில தத்துவத்தின் முடிவான தானேயான தன்னை அறிந்த வித்தைன்றார். முதல்ல பிரம்ம வித்தையை விளக்கிட்டார் சுவாமிஜி. இப்ப அடுத்தது என்ன வித்தை தெரிஞ்சுக்கணும்ன்றீங்கன்னா தன்னை அறிந்த வித்தை, அதை தெரிஞ்சுக்கோங்க அப்படின்னு அந்த கவிதையில அவர் சொல்றாருங்க. அப்ப தன்னை அறிதலும் ஒரு வித்தை தான் அப்படின்றார். சரி, தன்னை அறிதல் என்பது என்ன?
வாழ்க
நான் யார் தத்துவம் தாங்க, வேற ஒண்ணுமே இல்லை. பிரம்மமே நான் என்பதை உணர்தல் நாம்.
வாழ்க
ஏன்னா ஆறாவது மனிதனாக அந்த உயிரின தன்மாற்றத்தில் அவன் வந்துள்ளான். அப்ப இறைநிலையே நாமாக வந்துள்ளோம்.
வாழ்க வையகம்,
அந்த பிரம்மமே நான் என்பதை நாம் உணர்தல் வேண்டும். நாம மட்டும் இல்லைங்க, எல்லாமே எல்லா உயிரினங்களும் பிரம்மமாகவே வந்துள்ளன என்பதை உணர்தல் தான் தன்னை அறிதல் வித்தை.
வாழ்க வளமுடன், வாழ்க வையகம்,
அப்படி தெரிஞ்சிச்சோம்னா நம்ம நிச்சயமா ரெண்டொழுக்க பண்பாடை நம்ம பின்பற்றுவாங்க.
வாழ்க வையகம்,
அப்ப அதுதான் வந்து அடுத்த வித்தை அப்படின்னு சொல்றாரு.
வாழ்க வளமுடன்,
இந்த தத்துவம் தான் இறை தத்துவத்தின் முடிவு. பிரம்மத்தை அறிந்து கொள்ளுதலும் எல்லாமே பிரம்மமாக வந்துள்ளது என்பதிலும் அப்ப தன்னை அறிதலும் இதை தாங்க இறை தத்துவத்தின் முடிவு அப்படின்றார்.
வாழ்க வையகம், வாழ்க வையகம்,
அப்ப இந்த தத்துவத்தை நாம் உணர வேண்டுமானால் என்ன செய்யணும்?
வாழ்க வளமுடன்,
தவம் தாங்க செய்யணும். அதான் ஒடுங்கி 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 தவம் செய்யணும்.
வாழ்க வையகம்,
வேற நிறைய தவங்கள் நமக்கு மகரிஷி கொடுத்திருக்காருங்க. ஒவ்வொரு நாளைக்கு ஒரு தவமா நம்ம செஞ்சு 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 செஞ்சுதான் அதை உணர பிராக்டிஸ் தான், வேற ஒண்ணுமே நம்ம செய்ய முடியாது.
வாழ்க வையகம்,
அதைத்தான் அவர் சுவாமிஜி சொல்றாருங்க பாடல்ல, வேதாந்தம் பேசுவதால் கிட்டிடாது.
வாழ்க வளமுடன், வாழ்க வையகம்,
எனக்கு நிறைய வேதாந்த கருத்துக்கள் தெரியும். நான் நிறைய வேதங்கள்லாம் 4 வகை வேதம் இருக்கு இல்லைங்களா?
வாழ்க வையகம்,
அப்ப அந்த 4 வகை வேதமும் நான் நிறைய படிச்சிருக்கேன். அதுல எல்லாமே தரோவா தெரியும், எனக்கு தெரியாது ஒண்ணுமே இல்லை.
வாழ்க வளமுடன்,
அடுத்தது சித்தாந்தம். சித்தாந்தத்தை பத்தி நான் நிறைய படிச்சிருக்கேன். இதுல இந்த ரெண்டுத்துல எந்த கேள்வி நான் கேட்டாலும் நான் பதில் சொல்லுவேன்.
வாழ்க வையகம்,
அதனால எனக்கு தெரியாது ஒண்ணுமே இல்லை, அவ்வளவு கரைச்சு குடிச்சிருக்கேன் அப்படின்னு பேசுவதனால் எதை உணர முடியாது?
வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்,
பிரம்மத்தை உணர முடியாது. இந்த கொள்கை வந்து மகரிஷியோட கொள்கை வந்து போதனை கலந்த சாதனை முறை.
வாழ்க வையகம்,
நம்ம சாதிக்கணும், தவம் செஞ்சு சாதிக்கணும்.
வாழ்க வையகம்,
இறைவழினா என்னன்னு சாதிக்கணும். இறைவழியோடு எண்ணத்தை கலக்க விட வேண்டும். பிரம்மம்னா என்ன என்பதை உணர வேண்டும்.
வாழ்க வளமுடன்,
அப்ப இது நான் யார், தன்னை அறிதல் என்பதையும் உணர வேண்டும்.
வாழ்க வையகம்,
அதனால இந்த உணர்வு வந்து புத்தகங்கள் வழியாக படிப்பதோ வேதாந்தம் படிப்பதோ அந்த மாதிரி நமக்கு கிடைக்காது.
வாழ்க வையகம்,
இதை உணர்ந்தாதான் நாம வந்து நமக்கு வந்து தெரியும்.
வாழ்க வளமுடன்,
அதனால இப்ப இதுக்கு தவம் செய்யணும்னு சொன்னோம், தற்சோதனை செய்யணும்னு சொன்னோம், அறநெறிப்படியும் நாம் வாழ வேண்டும்.
வாழ்க வையகம்,
அறநெறி இறை உணர்வு அப்படின்ற புக் எழுதியிருக்காரு சுவாமிஜி.
வாழ்க வையகம்,
அப்ப மன அலைச்சூழலை குறைத்து, ஏன்னா மன அலைச்சூழலை குறைக்கலன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம எப்போதுமே உணர்ச்சி வயப்பட்ட வாழ்க்கை தாங்க வாழ்வோம்.
வாழ்க வளமுடன்.
அப்ப அதாவது 14ல இருந்து 40, அப்ப அந்த டெல்டா வேவ்க்கு நம்ம வந்து 1ல இருந்து 3 டெல்டா வேவ்க்கு வந்துட்டோம்னு வச்சுக்கோ, வர முடியும்.
வாழ்க வையகம். வாழ்க
தவம் செஞ்சு செஞ்சு நம்ம வந்து கொண்டு வர முடியும் மனதை. ஏன்னா மனதினுடைய ஆற்றல் அப்படியா, நம்ம மனது நம் வசம்தான் இருக்கணும் அப்படின்னு சொல்ற.
வாழ்க வளமுடன்.
அதை கூட விவேகானந்தர் மனதை பத்தி சொல்லுவாருங்க.
வாழ்க வையகம்.
எலி, அதாவது எலியானது பொறியில வந்து மாட்டிக்கிடுது, எலி பொறியில் எலி மாட்டினது போல நம்ம மனத்தை நாம ஏன் வந்து கையாளக்கூடாது, நல்ல விதத்துல ஏன் கையாளக்கூடாது, எதுக்கு நம்ம பல விதத்துல மனதை அலைய விட்டு கொண்டு நாம துன்பத்தை வாழ்க்கையில அடையணும் அப்படின்னு விவேகானந்தர் நம்மளை பார்த்து கேட்கிறார்.
வாழ்க வையகம். வாழ்க வளமுடன். வாழ்க வையகம்.
ஆக தவம் செய்ய வேண்டும், அறநெறிப்படி வாழ வேண்டும்.
வாழ்க வையகம்.
இதை திருமூலரும் சொல்றாங்க, தவம் அறம் மேற்றுணையாமே அப்படின்னு ஒரு பாடல்ல அவர் சொல்றாங்க.
வாழ்க வளமுடன்.
அப்ப சரி, அடுத்ததுங்க, மகரிஷி அவர்கள் வித்தை என்ற சொல்லை ஏன் தம் பாடலில் குறிப்பிட்டுள்ளார்?
வாழ்க வையகம். வாழ்க வையகம்.
பிரம்மத்தை உணருங்கள் சொல்லியிருக்கலாம். ஏன்னா பிரம்மத்தை பத்தி நிறைய பாடல் இருக்கு.
வாழ்க வளமுடன்.
இந்த ஒரு பாடல் தான் அவர் வித்தை என்ற வார்த்தையை, அந்த சொல்லை, அந்த வாக்கியத்தை அவர் குறிப்பிடுகிறார்.
வாழ்க வையகம்.
பிரம்மத்தை பத்தி நிறைய பாடல்கள் எழுதியிருக்காங்க. இப்ப கூட உமாசங்கரி ஒரு பாடல் சொன்னாங்க, அதுவும் பிரம்மத்தை பற்றி குறிப்பிடக்கூடிய பாடல் தான்.
வாழ்க வையகம்.
அப்ப அந்த மாதிரி ஏன் அது வந்து வித்தை என்ற சொல்ல வந்து ஏன் அவர் குறிப்பிட்டிருக்கார் அப்படின்னு நாம சிந்திக்கலாங்க.
வாழ்க வளமுடன்.
சரி, வித்தைனா என்னன்னு பார்த்தோம்.
வாழ்க வையகம்.
ஏதேனும் ஒரு கலையை நாம் கசடர கற்றல், கசடர கற்றல் அப்படின்னு சொல்லும்போது தரோவா நம்ம அதை வந்து கத்துக்கணும்.
வாழ்க வையகம். வாழ்க வளமுடன்.
தரோவா கத்துக்கிட்டோம்னா அதுல வந்து சந்தேகமே நமக்கு வராது. அப்ப அந்த மாதிரி இருக்கும் பொழுது அப்ப அதுதான் வந்து நம்ம வித்தைன்றோம்.
வாழ்க வையகம்.
அது போலவே பிரம்மத்தை உணர்தல் என்பது பிரம்ம வித்தை.
வாழ்க வையகம்.
தரோவா பிரம்மம்னா என்ன? பிரம்மம் தான் நாம வந்திருக்கோம், இதுல சந்தேகமே இல்லை.
வாழ்க வளமுடன்.
தர்க்கம் வேண்டாம், நம்ம வந்து வேதாந்தம் படிக்க வேண்டாம், சித்தாந்தம் படிக்க வேண்டாம், தவத்துல உணர்ந்துட்டோம்.
வாழ்க வையகம்.
அப்ப ரெண்டொழுக்க பண்பாடு, ஐந்தொழுக்க பண்பாடு எல்லாத்தையும் நம்ம ஃபாலோ பண்ணுவோம்.
வாழ்க வையகம்.
அப்ப அந்த மாதிரியாக என்ன கஷ்டம் வந்தாலும் என்ன துன்பம் வந்தாலும் அக்செப்ட் ஆஸ் it is அப்படின்னு ஒரு மனநிலை நமக்கு வந்துடும்.
வாழ்க வளமுடன்.
இது இறை சித்தம், எதுவுமே நம்ம கையில இல்ல.
வாழ்க வையகம்.
பிரம்மத்தை உணர்ந்துட்டோம்னா எல்லாமே இறை சித்தத்தின்படிதான் நடக்குது.
வாழ்க வையகம்.
நாம வந்து ஏதோ நினைச்சிருப்போங்க, அது வந்து இன்னைக்கு நடக்காம இருக்கலாம். நம்ம அதுல வந்து ஒரு எதிர்பார்ப்பு இருந்துகிட்டே இருக்குங்க.
வாழ்க வளமுடன்.
அப்ப அந்த எதிர்பார்ப்பு வந்து நடக்கலைங்க, அதனால அது ஏமாற்றம் தாங்க.
வாழ்க வையகம்.
ஆனா ஏமாற்றத்தை தாங்கிக்க கொள்ளக்கூடிய ஒரு மன வலிமை இந்த பிரம்மத்தை உணர்வதால் நமக்கு கிடைக்கும்.
வாழ்க வையகம்.
இது இறை சித்தம்தான், இதுவும் நன்மைக்கே. சில துன்பங்கள் வந்தா இதுவும் கடந்து போகும், இதுவும் இறை சித்தம்தான் அப்படின்ற ஒரு உணர்வு, ஒரு மன அமைதி, மன உணர்வு நமக்கு வந்துடும்.
வாழ்க வளமுடன். வாழ்க வையகம்.
அதனால பிரம்மத்தை உணர வேண்டும், தன்னை அறிதலும் உணர வேண்டும். சரி, இதுல வந்து வித்தைன்ற பிரம்மத்தை வித்தை தன்னை அறிதல் வித்தை எதுக்கு சொல்றேன்னா, நீங்க உணர்ந்துட்டீங்க, பிரம்மத்தை வந்து நம்ம நல்லா தெரிஞ்சுக்கிட்டோம், எல்லாம் நாம எல்லாத்தையும் உணர்ந்துக்கிட்டோம்.
வாழ்க வையகம்.
ஆனா இந்த பிரம்மம் என்பது, வித்தை என்பது எல்லா நேரங்களிலும் எல்லா இடங்களிலும் 24 மணி நேரமும் 365 நாட்களும் இறைநிலையோடு கலந்து இருத்தல் வேண்டும் அப்படின்னு சுவாமிஜி சொல்றார். இந்த நினைவோடு தான் நம்ம எல்லா வேலையும் செய்யறோம். எத்தனையோ வேலை இருக்குங்க நமக்கு இல்லற வாழ்வுல. தசாவதாரம் எடுப்போம், அஷ்டாவதாரம் எடுப்போம், ஒரே நேரத்துல 10 வேலை 8 வேலைன்னு பண்ணுவோம். ஆனா என்னதான் வேலையில கவனமா இருந்தா கூட அப்ப மனசானது எதுல இருக்க வேண்டும்? இறைநிலையோடு தான் நம்ம இருக்க வேண்டும், இறைநிலையோடு கலந்து இருக்க வேண்டும். அதுதாங்க வித்தை, பிரம்ம வித்தைன்றது. அதனாலதான் அந்த வித்தை என்ற சொல்ல அவர் வந்து குரு மகான் வந்து பயன்படுத்துகிறார். எல்லாத்துலயும் வந்து நம்ம வந்து அந்த நினைவோட இருக்கணும். சில பேருங்க பக்தி மார்க்கத்துல என்ன பண்ணுவாங்க, வேலை செஞ்சுக்கிட்டே ஸ்லோகம் படிப்பாங்க. விஷ்ணு சகஸ்ரநாமம், லலிதா சகஸ்ரநாமம், இன்னும் பல ஸ்லோகங்கள்லாம் நிறைய சுவாமி மேல, சிவன் மேல, அம்மாள் மேல இருக்கு. அது அவங்களுக்கு மனப்பாடமா தெரியும், மனனம் பண்ணியிருப்பாங்க. அது அப்படியே இறங்கி பூஜை ரூம்ல உட்கார்ந்து சொல்றதுக்கு அவங்களுக்கு நேரம் இருந்திருக்காது. அதை அப்படியே சொல்லிக்கிட்டே வேலை செய்வாங்க. அது மாதிரியாக நாம எப்பொழுதும் தன்னை அறிதல் வித்தை, நான் யார் என்ற வித்தை, பிரம்ம வித்தை, இதையெல்லாம் மனசுல அந்த இறைநிலையோடு எண்ணம் கலந்துட்டே இருந்து வேலை செய்யறோம். அதுதான், அதனால தாங்க சுவாமிஜி வித்தை என்ற ஒரு பெயர் கொடுத்துள்ளார். சரிங்களா? இதுல வந்து ராமகிருஷ்ணர் ஒண்ணு சொல்வாங்க, அவரோட கதைகள்ல இது வரும், உபதேசங்கள்ல இது வரும். என்னன்னு கேட்டீங்கன்னா, ஒரு பெண்மணி குழந்தைய இடுப்புல வச்சிருக்காங்க. அதை வச்சுக்கிட்டு உரல், அந்த காலத்துல உரல் வந்து உலக்கைய வச்சு இடிப்பாங்க. அது எத்தனை பேருக்கு தெரியும்னு எனக்கு தெரியல. உரல்ல வந்து அவலை இடிப்பாங்க. அந்த அம்மா வந்து என்ன பண்ணுது, உரல்ல வந்து அவலை இடிச்சுக்கிட்டே இருக்கும். அதே நேரத்துல யாராவது வராங்கன்னு வச்சுக்கோங்க, அந்த அவலை வாங்குறதுக்கு அதுல பேரம் பேசி அந்த அம்மா விற்பாங்களாம். அப்ப அதே நேரத்துல அந்த அவங்க மனம் எதுல இருக்குன்னா, இத்தனை வேலை செய்யறாங்க, குழந்தைய இடுப்புல வச்சுக்கிறாங்க, அந்த குழந்தைய இடுப்புல இருந்து நகராம இருக்கணும், கீழே இறங்காம இருக்கணும், அது ஒரு பாயிண்ட். ரெண்டாவது, உரல்ல வந்து அவலை இடிச்சிட்டு இருக்காங்க, அது வந்து மூணாவது பாயிண்ட் என்னன்னா, யாராவது வந்தாங்கன்னா பேரம் பேசி இவ்வளவு அது அப்படியே பக்கத்திலேயே பையில அவல் கட்டி வச்சிருப்பாங்க. அந்த காலத்துல எல்லாம் அந்த மாதிரிதான் பண்ணுவாங்க. ஒவ்வொரு ஒரு துணி பையில அவல் அப்படி அப்படியே 1 கிலோ 2 கிலோ கட்டி இது பண்ணுவாங்க. சில நேரத்துல அளந்தும் கொடுக்கறது வழக்கம் உண்டு. அப்ப அதையும் அந்த மாதிரி கரெக்டா அளந்து கொடுக்குற வேலையும் அந்த அம்மா, ஒரே அம்மா தான் அந்த அம்மா செய்யுது. அதே நேரத்துல அந்த உலக்கையை வச்சு அந்த உரல்ல இடிக்கும் பொழுது தான் கை வந்து தன்னோட விரல்ல வந்து அந்த உரல் அந்த உலக்கை வந்து படாத மாதிரி லாவகமாக இடிப்பாங்களாம். அப்ப எத்தனை வேலை செய்யறாங்க பாத்தீங்களா?
அப்ப அந்த மாதிரி அந்த கவனம் எங்க இருக்கு? தான் கையில வந்து உலக்கை படக்கூடாது, அதை கரெக்டா இடிக்கணும்.
வாழ்க வையகம்,
இவ்வளவு வேலை செஞ்சாலும் அந்த எண்ணம் வந்து அதுல இருக்கும்.
வாழ்க வளமுடன்,
அது போலவே ராமகிருஷ்ண பரமஹம்சர் சொல்லுவார், அது போலவே நீங்க என்ன செய்யணும், எத்தனை வேலை வேணாலும் பண்ணுங்க, எத்தனை இது வேணாலும் செய்யுங்க, ஆனா எண்ணம் என்ன இருக்கணும்?
வாழ்க வையகம், வாழ்க வையகம்,
இறைநிலையோட சுத்த வெளியோட அதோட அப்படியே கலந்து இருக்கணும்.
வாழ்க வளமுடன்,
அப்படி அது அந்த மாதிரி இருப்பதற்குத்தான் அது என்ன சொல்றார் சுவாமிஜி, வித்தை, பிரம்ம வித்தை, அது ஒரு கலை, தன்னை அறிதல் வித்தை அப்படின்றார்.
வாழ்க வையகம்,
வித்தை என்பதே ஒரு கலை.
வாழ்க வையகம்,
இன்னொரு சிம்பிள் எக்ஸாம்பிள் சொல்றாங்க, எல்லாருக்குமே தெரிஞ்ச எக்ஸாம்பிள் தாங்க அது.
வாழ்க வளமுடன்,
கிராமங்கள்ல வந்து என்ன பண்ணுவாங்க, பெண்மணிகள் லேடிஸ் என்ன பண்ணுவாங்க, ஆத்துல தண்ணி எடுத்துட்டு வருவாங்க.
வாழ்க வையகம்,
அப்ப மேல தலையில ஒரு குடம் அப்படியே தண்ணி தழும்பிக்கிட்டு இருக்கும்.
வாழ்க வையகம்,
அப்புறம் இடுப்புல ஒரு குடம், அதுலயும் தண்ணி நிறைய இருக்கும். அப்புறம் ஒரு கையை வீசிட்டு 2-3 பெண்மணிகளாக ஊர்க்கதை நாட்டுக்கதையெல்லாம் பேசிக்கொண்டு ஜாலியா சிரிச்சுக்கிட்டே வருவாங்க.
வாழ்க வளமுடன், வாழ்க வையகம்,
அது எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும், எல்லாரும் பார்த்து இருப்பாங்க. ஆனாலும் கவனம் எதுல இருக்கு?
வாழ்க வையகம்,
தண்ணீர், நீர் நிறைந்த குடத்தில், தண்ணீர் குடத்துல இருக்கு. அந்த தலையில தலையாட்டுவாங்க, கையை ஆட்டுவாங்க, வாய் பேசுவாங்க, சிரிப்பாங்க, எல்லாம் பண்ணுவாங்க.
வாழ்க வளமுடன், வாழ்க வையகம்,
தலையில இருக்கிற தண்ணியும் குடமும் கீழே விழாது. இடுப்புல வச்சிருக்கிற நீர் குடமும் இடுப்பை விட்டு நழுவாது.
வாழ்க வையகம்,
அப்ப அது இதெல்லாம் சாதாரண சிம்பிள் எக்ஸாம்பிள், எல்லாருக்குமே தெரிந்ததா.
வாழ்க வளமுடன்,
அது போலவே நாம என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அந்த மாதிரி பிரம்மத்தை உணர்தல் வேண்டும்.
வாழ்க வையகம்,
அது எப்பொழுதுமே அதுதான் வந்து நாம் என்ன பண்ண வேண்டும், நினைத்து கொண்டே இருக்க வேண்டும்.
வாழ்க வையகம்,
எப்பொழுதும் நம்ம வந்து பிரம்மத்தை
வாழ்க வளமுடன், வாழ்க வையகம்,
சரி, எத்தனை பேர் நம்மளை துன்புறுத்தினாலும், வார்த்தைகளால கடுமையாக பேசினாலும் சரி, நினைவானது பிரம்மத்திலேயே இருக்க வேண்டும்.
வாழ்க வையகம்,
நான் பிரம்மமே நானாக வந்துள்ளேன், அந்த நினைவும் இருக்க வேண்டும்.
வாழ்க வளமுடன்,
அப்ப அந்த மாதிரி இருக்கிறதுனால தான் அதற்கு அவர் என்ன செஞ்சாரு, வித்தை என்ற ஒரு பெயரை வந்து கொடுத்திருக்காரு.
வாழ்க வையகம்,
அப்ப பிரம்மம் என்றால் அறிதல் என்பதுதான் வித்தையிலேயே பெரிய வித்தை.
வாழ்க வையகம்,
அதனால தாங்க அவர் என்ன சொல்றாரு, பிரம்ம வித்தை என்று, தன்னை அறிதல் வித்தை என்று அவர் சொல்லுகிறார்.
வாழ்க வளமுடன், வாழ்க வையகம்,
கடைசியில எப்படி அந்த பாடல்ல முடிக்கிறார்னு பாத்தீங்கன்னா, அந்த பாடல்ல தத்துவத்தின் முடிவானே தானே ஆன தன்னை அறிந்த வித்தை அது, தர்க்கம் வேண்டாம்.
வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்,
இதாங்க தத்துவத்தின் முடிவு, வேற ஒண்ணுமே இல்லை. இதான் பிரம்மஞானம்.
வாழ்க வையகம்,
இதுதான் இறுதி இறை தத்துவம், அந்த இறுதியான முடிவு. இந்த தத்துவத்தின் முடிவு என்பது பிரம்மந்தான்.
வாழ்க வையகம்.
இந்த பிரம்மத்தை விட்ட ஒண்ணுமே இல்லை. அதனாலதான் தூணிலும் இருப்பான் துரும்பிலும் இருப்பான் அப்படின்னு ஒரு தமிழ்ல சொல் வழக்கு உண்டு.
வாழ்க வளமுடன். வாழ்க வையகம்.
அவனின்றி ஓரணுவும் அசையாது அப்படின்ற ஒரு தமிழ்ல ஒரு பழமொழியும் உண்டு. நம்ம கையை உயர்த்தணும், காலை உயர்த்தணும், எக்ஸசைஸ் பண்ணணும்னா கூட இறையருள் இருந்தா தான் பண்ண முடியும்.
வாழ்க வையகம். வாழ்க வளமுடன்.
அதெல்லாம் சின்ன வேலை தான். கை உயர்த்துதல், கால் உயர்த்துதல், எக்ஸசைஸ் பண்ணுதல்ன்றதெல்லாம் நம்ம தினப்படி செய்தல் தான்.
வாழ்க வையகம்.
அப்ப தினப்படி செய்கின்ற வேலையை கூட நாம என்ன பண்ணணும், அந்த பிரம்மம் என்ற இறைநிலை அது அருள் புரிந்தாதான் நாம செய்ய முடியும்.
வாழ்க வையகம். வாழ்க வளமுடன்.
அப்ப அந்த இறைநிலை இருந்தா தாங்க நாம செய்ய முடியும். அதனுடைய அருள் இருந்தா தான் நாம செய்ய முடியும்.
வாழ்க வையகம்.
அதைத்தான் சுவாமிஜி என்ன சொல்றாரு, தத்துவத்தின் முடிவான தத்துவம் இதுதாங்க, அந்த பிரம்மத்தை உணர்தல் தான்.
வாழ்க வையகம்.
அப்ப தானே ஆன, தானே ஆனா நான் தான் பிரம்மமாக இருக்கிறேன், பிரம்மம் தான் நானாக இருக்கிறேன் அப்படின்னு சொல்றது.
வாழ்க வளமுடன். வாழ்க வையகம்.
இது வந்து தன்னை அறிதல் வித்தை. இதுல வந்து தர்க்கம் வேண்டாம். தர்க்கம்னா ஆர்கியூமெண்ட், விவாதம் வேண்டாம்.
வாழ்க வையகம்.
நான் வந்து விவாதத்துக்கு அழைக்கிறேன், எனக்கு வந்து நிறைய இந்த கருத்துக்கள் எல்லாம் படிச்சிருக்கேன், ஆன்மீகம்னா எனக்கு எல்லா கருத்துக்களும் தெரியும், ஆன்மீகத்தை பத்தி நிறைய பேசுவேன் அப்படின்னு சொல்லி தர்க்கம், உன்னை வந்து தர்க்கத்துல ஜெயிப்பேன், நீ நான் என்ன கேள்வி கேட்கிறோம் நீ அதுக்கு பதில் சொல்லணும், நீ கேள்வி கேட்டா நான் பதில் சொல்லணும், இதுல யாராவது பதில் ஒரு கேள்விக்கு பதில் சொல்லவில்லை என்றால் அதுல வந்து தோற்றதாக கருதப்படுவார்கள் அப்படின்னு தான் நம்ம தர்க்கம்.
வாழ்க வளமுடன். வாழ்க வையகம். வாழ்க வையகம். வாழ்க வளமுடன்.
தர்க்கம்னா விவாதம். அப்ப அந்த தர்க்கமே நமக்கு வேண்டாம் அப்படின்னு.
வாழ்க வையகம்.
அப்ப இந்த மாதிரி ஒரு அத்வைத கருத்தை வந்து நிறைய பாடல்கள்ல அவர் சொல்லியிருக்காருங்க.
வாழ்க வையகம்.
அதாவது கற்கண்டு என்ற ஒரு வார்த்தை சொன்னால் கரும்பு ரச பக்குவத்தின் சரித்திரமாகும் அப்படின்றார்.
வாழ்க வளமுடன். வாழ்க வையகம்.
கற்கண்டு எதுலேருந்து வருகிறது? கரும்பிலிருந்து, கரும்பு சாறிலிருந்து வருகிறது இல்லைங்களா?
வாழ்க வையகம்.
அப்ப அந்த கற்கண்டு ஒண்ணுதான், கரும்பு ரசமும் ஒண்ணுதான் அப்படின்னு அந்த பாடல அத்வைதம்னா என்ன, துவைதம்னா என்ன, விசிஷ்டாத்வைதம்னா என்ன அப்படின்னு இந்த பாடல்ல விளக்கியிருக்காரு.
வாழ்க வையகம். வாழ்க வையகம்.
நம்ம துவைதம் விசிஷ்டாத்வைதத்துக்கெல்லாம் நம்ம போக வேண்டாங்க.
வாழ்க வையகம்.
ஆனா துவைதம் என்பது மத்வாச்சாரியார் இயற்றியது, விசிஷ்டாத்வைதம் என்பது ராமானுஜர் இயற்றியது.
வாழ்க வளமுடன்.
அதனால அதை நமக்கு அந்த கருத்துக்கு இப்ப நம்ம போக வேண்டாங்க.
வாழ்க வையகம்.
ஆக அவருடைய கருத்துக்கள், குரு மகானுடைய கருத்துக்கள் அத்வைத கருத்துக்களை உள்ளடக்கியது.
வாழ்க வையகம்.
அப்ப இந்த பாடலை இன்னும் ஒரு பாடுறங்க, எல்லாருக்குமே ஈஸியா புரியுங்க.
வாழ்க வளமுடன்.
வித்தை என்றால் பிரம்ம வித்தை, வேதாந்தம் பேசுவதால் கிட்டிடாது, அந்த பிரம்ம வித்தை உயர்வதாகும்.
வாழ்க வையகம்.
அத்துவிதமாகி அவன் எங்குமாகி அணு முதல் அண்டங்களாகி தாங்கும் சுத்த வெளி சூனியமாய் நிறைந்த தன்மை சூட்சுமமாய் அனுபவமாய் அறிந்து நிற்கும் தத்துவத்தின் முடிவான தானே ஆன தன்னை அறிந்த வித்தை அது, தன்னை அறிந்த வித்தை அது முடிச்சிடார்.
வாழ்க வையகம். வாழ்க வளமுடன். வாழ்க வையகம். வாழ்க வையகம்.
அப்புறம்தான் அவர் தர்க்கம் வேண்டாம் அப்படின்னு அவர் சுவாமிஜி சொல்றார்.
வாழ்க வளமுடன்.
இப்ப இந்த அத்வைத கருத்து வந்து நாம நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும்.
வாழ்க வையகம்.
எல்லாம் ஒன்றே. நிறைய சித்தர்கள் அதை பத்தி பாடல்ல பாடியிருக்காங்க. அப்ப இந்த எல்லா அந்த அத்வைத கருத்து தான் அறிவாக செயல்படுகிறது.
வாழ்க வையகம்.
பிரம்மம் என்பது அறிவாக செயல்படுகிறது.
வாழ்க வளமுடன்.
அப்ப அதையும் நாம உணர்ந்து கொள்ள வேண்டும். அதுவும் பிரம்ம வித்தையில் ஒன்றுதான்.
வாழ்க வையகம்.
அறிவாக செயல்படுதல்னா என்ன அர்த்தம் கேட்டீங்கன்னா, இப்ப ஒரு சின்ன உதாரணம் சொல்லலாங்க.
வாழ்க வையகம்.
இப்ப வந்து நவகிரக தவம், நம்ம பஞ்சபூத நவகிரக தவம் பண்றோம். அப்ப சூரியனிலிருந்து 3 கோடி மைல்களுக்கு அப்பால் என்ன இருக்குன்னு கேட்டீங்கன்னா புதன்.
வாழ்க வளமுடன்.
அது 88 நாட்களை அது சுற்றுகிறது.
வாழ்க வையகம்.
அதுக்கப்புறமா அடுத்தது கேட்டீங்கன்னா சுக்கிரன் 6 கோடி மைல்களுக்கு அப்பால் 225 நாட்களை அது சுற்றுகிறது.
வாழ்க வையகம்.
இப்படி நம்ம வரிசையா நம்ம வந்து தவம் வந்து நவகிரக தவம் நம்ம பண்ணியிருக்கோம், செஞ்சிருக்கோம் இல்லைங்களா?
வாழ்க வளமுடன்.
எதுவுமே அதுல மாறாதுங்க.
வாழ்க வையகம்.
அதுதான் அறிவாக, ஜட பொருட்களில் அறிவாக செயல்படுவது பிரம்மமே. அது இன்னும் பெரிய தத்துவங்க.
வாழ்க வையகம்.
ஜட பொருட்களை, அசேதன பொருட்களை எப்படி அறிவாக செயல்படுகிறது, சேதன பொருட்களை எப்படி அறிவாக செயல்படுகிறது அப்படின்றது பெரிய தத்துவம்.
வாழ்க வளமுடன்.
அந்த தத்துவத்துக்கு நம்ம உள்ளே போக வேண்டாம்.
வாழ்க வையகம்.
ஒரு சின்ன உதாரணம் தாங்க நான் சொன்னேன். ஆக இதுல இருந்து என்ன தெரிந்து கொள்கிறோம் அப்படின்னா, இந்த பிரம்மம் தான் அறிவாக செயல்படுகிறது.
வாழ்க வையகம்.
அந்த அறிவானது அணுக்களுக்கு மத்தியிலும் அணுக்களுக்கு இடையிலும் உள்ளது.
வாழ்க வளமுடன்.
அதையும் நாம தெரிந்து கொள்ள வேண்டும். அதனாலதான் சுவாமிஜி அறிவே தெய்வம் அப்படின்னு சொல்றார்.
வாழ்க வையகம்.
அறிவு வேற, தெய்வம் வேற இல்ல அப்படின்னு அவர் சொல்றார். அப்ப இந்த பிரம்மத்தை பத்தி நிறைய சொல்லலாம்.
வாழ்க வையகம்.
அறிவே தெய்வம்ன்றாரு, காந்த தத்துவத்தை பத்தி நிறைய பாடல்கள் எழுதியிருக்கிறாரு.
வாழ்க வளமுடன்.
சுவாமிஜியோட பாடல்கள்லாம் கேட்டீங்கன்னா, படிச்சீங்கன்னா, பாரதியார் பாடல்கள் மாதிரி மிக எளிமையான பாடல்கள் தாங்க.
வாழ்க வையகம்.
ஒரு தடவைக்கு 2 தடவை அல்லது 3 தடவை படிச்சா கூட ரொம்ப எளிமையாக புரியுங்க.
வாழ்க வையகம்.
அப்ப அந்த மாதிரி பாடல்களை படிச்சு பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு பாடல்களையும் படிக்கும் பொழுதும், ஒவ்வொரு தடவையும் படிக்கும் பொழுதும், இரண்டாவது தடவை படிக்கும் பொழுது நமக்கு வெவ்வேறு தத்துவத்தினுடைய கருத்து புலப்பட ஆரம்பிக்கும்.
வாழ்க வளமுடன். வாழ்க வையகம்.
ரொம்ப நல்லா இருக்கும், நல்லா என்ஜாய் பண்ணலாம் அவரோட கருத்துக்களை.
வாழ்க வையகம்.
ஆக அந்த மாதிரியாக நாம வந்து என்ன செய்யணும், அனுதினமும் தவம் தற்சோதனை செய்து இந்த வித்தையை கற்று உணர்ந்து வாழ்வில் நாம் கடைபிடிப்போமாக என்று கூறி நன்றியை பாராட்டி, வாய்ப்பு தந்தமை அனைவருக்கும் நன்றி பாராட்டி வாழ்த்து கூறி நிறைவு செய்கிறேன்.
வாழ்க வளமுடன். வாழ்க வையகம். வாழ்க வையகம். வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். நன்றி அம்மா, நன்றி அம்மா, வாழ்க வளமுடன்.
வாழ்க வையகம்.